அக்கா நான் Vijayalakshmi பேசுறேன்க்கா. நீங்க எப்படிக்கா இருக்கீங்க?
ஏ விஜய், எப்படி இருக்கம்மா? சொல்லு.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் அக்கா. அம்மா இருந்துட்டாங்க தெரியும்ல உங்களுக்கு? அக்கா பேரலிசிஸ் ஆயிருக்கு தெரியும்ல? அக்கா கூட தான் இருக்கேன் பெங்களூர்ல.
ஆ ஆ
சரி, அதான் don't get scared.
ஆ
நான் இந்த உங்கள்கிட்ட இந்த இதான் இந்த வந்து Seeman இஷ்யூ தான்க்கா. அது என்னக்கா, அது வந்து I don't want to proceed with it.
ஆ
I don't. அவங்க போலீஸ் என்னன்னா வச்சிருக்காங்க, போனை வச்சுட்டு அவங்க வந்து அதையும் திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என் போனு Seeman ட்ட வந்து என்னால டைரக்டா பேசவே முடியல, ஒன்றும் கன்வேயும் பண்ண முடியல.
ஆஹா
அது என்னாச்சுன்னா கஸ்தூரிக்கா, நான் வந்து எதுவுமே வேணும்னு போய் கொடுக்கல கஸ்தூரிக்கா.
ம்
அந்த மார்ச்ல வந்து அவரு அந்த மதுரை சலமன்றனை வச்சு வந்தாரு.
ஆ
இந்த மாதிரி உஷாக்கா பேரலிசிஸ் ஆயிருக்காங்கல்ல, சோ அதுக்கு வந்து நான் மாசம் மாசம் 50,000 கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு Seeman வந்தாரு.
ஆ ஆ ஆ
அண்ட் இவனும் மாசம் மாசம் போட்டாங்க. இதுல மார்ச்ல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் போட்டாங்கக்கா.
ம்
அப்புறம் இவன் வந்து சென்ட்ரல் இவன் எல்லாம் கோஆர்டினேட் பண்ணிட்டுனா, இவன் எப்படின்னா வீடியோ வாங்கிட்டு வாங்கிட்டு Seeman க்கு பேசி பேசி வீடியோ கொடுக்கணும், அதை எடுத்துட்டு போய் அவன் அப்படியே Seeman க்கு கொடுத்து கொடுத்து பண்ணிட்டு இருந்தான் செல்வம்.
ம் ம் ம்
அப்புறம் என்னாச்சுன்னா Seeman டைரக்டா பேசிட்டு இருக்கல. அப்ப நான் கேட்ட இந்த மாதிரி Seeman ஏன் பேச மாட்டேங்கிறாங்க, மாமா ஏன் பேச மாட்டேங்கிறான்னு கேட்டோன்னே இவன் உடனே அவர்கிட்ட அவ என்ன என்ன அது அந்த என்ன விஷயம்னே எனக்கு புரியல.
ம்
என்னமோ நேர்ல வந்து 1 கோடி கொடுத்துருக்கேன் நான் உங்களுக்கு அப்படின்னா, அதுக்குதான்க்கா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தது.
ம்
ஆமாக்கா, அதுக்கு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தது. நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் அனுப்புறேன். ஆனா என்ன ஆயிட்டு இருக்குன்னா இதெல்லாம் மெஸ் பண்ணி வச்சுட்டு எனக்கு வந்து இப்போ உஷாக்கா இருக்கிற கண்டிஷனுக்கு அக்காவை வந்து அங்கெல்லாம் கூட்டிட்டு வர முடியாதுல்லக்கா.
ம் ம்
இப்போ அக்கா பேரலிசிஸ் இருக்காங்க, எனக்கு யாரும் கிடையாது அங்க வந்து எல்லாம் பண்றதுக்கு. இது எப்படி கஸ்தூரிக்கா பண்ணும்? Because I really don't know. And நீங்க வந்து நீங்க பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். I don't know. நீங்க எதுவும் நான் பேசுனதை எடுத்து சொல்லி வச்செல்லாம் அந்த மாதிரி பண்ணாம இது எப்படி கஸ்தூரி அக்கா நம்ம இது வந்து ப்ரொசீட் பண்றது?
யோசிக்கிறேன். எனக்கு தெரியல, திடுதிப்புன்னு கேட்டா எனக்கு தெரியல.
ஓகே
நான் யோசிக்கிறேன்.
ஓகே.
இப்போ உங்களுக்கு என்ன உதவி தேவைப்படுது?
இல்ல கஸ்தூரிக்கா, எனக்கு வந்து அந்த கேஸ் ப்ரொசீட் பண்ணவே இஷ்டம் இல்ல. எனக்கு Seeman ட்ட என்ன தெரியுமா, யாருமே இல்ல
அப்ப விட்டுடுங்க. அவங்க கூப்பிட்டா ரெஸ்பாண்ட் பண்ணாதீங்க, எழுதி கொடுத்துடுங்க.
அந்த போன் இல்லக்கா, அந்த போன் வச்சுட்டு இருக்காங்கக்கா என் போனு. அவங்க நீங்க வரலனாலும் நாங்க அந்த கேஸை நடத்துவோன்ற சொல்லிட்டு இருக்காங்க. அதை அவர்கிட்ட கன்வே பண்ணணும் இல்லக்கா. யாருமே கன்வே பண்ண மாட்டேங்கிறாங்க.
அந்த போன்ல என்ன இருக்கு?
அதான் அந்த போன்ல இவன் இப்ப த்ரெட்டன் பண்ணதெல்லாம் இருக்குல்ல மதுரை செல்வம், அது இருக்கு. அப்புறம் வந்து அந்த டோட்டல் டிரான்சாக்ஷன் எல்லாமே இருக்கு. அது கொடுக்கவே மாட்டோம் அப்படின்றாங்க. அது அவருக்கு வந்து யாருமே கன்வே பண்ண மாட்டேங்கிறாங்க கஸ்தூரிக்கா. அது வந்து அக்கா ஓ சரி,
இல்ல, அதெல்லாம் இருந்து போகுது, அதெல்லாம் இருந்து போகுது. அதனால யாருக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாது. பணம் கொடுத்ததுக்கெல்லாம் யார் என்ன கேஸ் போட முடியும், ஆக்ஷன் எடுக்க முடியும்? விட்டுடுங்க, மறந்துடுங்க.
அதான்க்கா அது எனக்கு எப்படி வாபஸ் வாங்குறதுன்னு தெரியல. Seeman ஓட டைரக்ட் நம்பர் எனக்கு யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்கக்கா. எனக்கு அவர்கிட்ட கன்வே பண்ணணும்னு இருக்கு. எனக்கு ஒண்ணுமே வேணாம்.
அவர் எப்படி பேசுவாரு? அவருக்கு நீங்க போட்டிருக்கிற வீடியோஸே இன்னும் 10 வருஷத்துக்கு தாங்கும். நீங்க அவர் கொஞ்சம் நஞ்சமா திட்டிருக்கீங்க.
என்னையும் தான்க்கா திட்டிருக்காங்க, என்னையும் தானக்கா திட்டிருக்காங்க. எனக்கு அன்னைக்கு 4 கல்யாணம் ஆயிருக்கு. இல்ல கஸ்தூரிக்கா, இப்போ நான் வந்து உங்களை
அது அசிங்கமா போச்சு. அவங்களையும் நம்ம நியாயப்படுத்தல.
இல்ல இல்ல, நானு உங்களுக்கு வேணா வச்சுக்கோங்க, நான் வந்து நீங்க சென்டர்ல நீங்க என்னெல்லாம் பேசி அதெல்லாம் நான் பார்த்து அந்த Kasthuri அக்காட்ட நான் பேசல.
இத நீங்க
நான் பேசிட்டு இருக்கிறது வந்து உஷாக்கா கல்யாணத்துக்குலாம் வந்த Kasthuri அக்காட்ட பேசிட்டு இருக்கேன். அதனால நான் வந்து நீங்க வந்து அவர் எனக்கு நீங்க உங்களுக்கு எல்லாமே என்னென்னமோலாம் இவங்க எல்லாம் சொன்னாங்க. But why I took the call today is like somebody has to convey to him that I am not intending to continue this all this rubbish further. அது எனக்கு யாரும் கன்வே பண்ண மாட்டேன், போலீஸ் வந்து கன்வே பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு அதை மறந்துடணும்க்கா. ஃபர்ஸ்ட் வந்து இந்த எபிசோடே டோட்டலா I want to forget. இது இழுத்துட்டு போக போக இது வந்து ரொம்ப மெஸ் ஆகி எனக்கும் வந்து மறக்க முடியாம மெஸ் ஆகுது.
சரி, நான் யோசிக்கிறேன், நீங்க நிம்மதியா இருங்க.
சரிக்கா.
உங்களை போலீஸ் இனிமே தொந்தரவு பண்ணாதபடி ஏதாவது பண்ணு.
ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை அக்கா. அக்கா ஒரு நிமிஷம் இருங்க, உஷா காட்டியும் கொடுக்குறேன்க்கா, ஒரு நிமிஷம் பேசுங்க அக்கா. கஸ்தூரிக்கா மெதுவா பேசு.
எப்படி இருக்கீங்க?
ஐயோ உஷா, எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன். எனக்கு பேரலைஸ் ஆயிடுச்சு, அம்மா இறந்துட்டாங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
பையன் எங்க இருக்கான்?
பையன் ஜெயப்பிரதா, அவங்க எங்க ஹஸ்பண்ட் தூக்கிட்டு போயிட்டாங்களே, 15 வருஷம் ஆச்சு பார்த்து.
அவங்க கூட இருக்கான்.
Seeman சட்டை கன்வே பண்ணிட்டு இந்த கேஸ்ல எதுவும் வேண்டாம்க்கா, எல்லாம் கொஞ்சம் முடிச்சு கொடுத்தீங்கன்னா நிம்மதியா இருக்கலாம்.
நீங்க நிம்மதியா இருங்க, நான் திருப்பி அடிக்கிறேன்.
பாய்க்கா, விசிட்டு கொடுக்குறேன்.
கூட ஒரு நிமிஷம். பேசுறேன். அக்கா
நீங்க நிம்மதியா இருங்க, நான் பார்த்து என்னன்னு இப்பதானே எனக்கு தெரியும்.
சரிக்கா.
நான் யோசிக்கிறேம்மா, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க.
ஆமா, இல்லக்கா இல்லக்கா, நானே மெசேஜ் கொடுத்து, ஐயோ அக்கா நீங்க இப்ப நான் உங்களுக்கு 100% சொல்றேன் ஓகே. நான் உங்கள்ட்ட பேசுனது யார்ட்டையும் சொல்றது எந்த மெஸ்ஸும் நான் எதுவுமே பண்ண மாட்டேன். எனக்கே தெரிஞ்சிச்சு டக்குன்னு உங்கள்ட்ட பேசுமா அப்படிதான் ஆகும்னு சொல்லிட்டு. பட் ஓகே, என்னோட இது நான் இன்னைக்கு ஒரு அட்டன் போட்டேன். Because எல்லாரும் மெஸ் பண்றாங்க, எல்லாரும் மெஸ் தான் பண்றாங்க. போலீஸ் வந்து அதை முடிக்கவே மாட்டேங்கிறாங்க.
நீங்க இதெல்லாம் விட்டுட்டு நான் வந்து ஏதாவது ப்ராஜெக்ட் சொல்றேன், நீங்க ஒர்க் பண்ண ஆரம்பிங்க ஃபர்ஸ்ட்.
அக்கா
அதுதான் மெயின். எத்தனை நாளுக்கு நம்ம வந்து பைனான்சியலா கொஞ்சம் சேஃப்டி ஆகணும் ஃபர்ஸ்ட்.
அக்கா ஆக்சுவலா நானு Seeman நோட்டு கேட்கலக்கா, ஃபைனான்சியல் ஹெல்ப்லாம் கேட்கவே இல்லை. அது என்னமோ அவரே மனம் வந்து வந்தாராம், அது வந்தாருக்கா சென்டர்ல வந்து அதான் சொல்லுவாங்களா, கடவுள் கொடுக்கும் போது இவன் நாசப்பண்ண அந்த மாதிரி.
நான் தான் சொல்லி தொலைச்சேன், எனக்கு தான் கடைசியில திட்டு வந்துச்சு. அந்த பொண்ணு பாவம், நீங்க வந்து கைவிடக்கூடாதுன்னு சொன்னதுக்கு என்னை வச்சு திட்டினாங்க. அதுக்கப்புறம்
அவருக்கு ஒண்ணு ஏன்க்கா வந்து இவ்வளவு மெஸ் பண்ணிக்கிறாரு?
உன்னாலதானே நான் கொடுத்தேன், நீ இப்போ வந்து நீங்கெல்லாம் உன்னாலனா நான் மட்டும் இல்ல, என்ன மாதிரி ரெண்டு பேரு பாவங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னதுலதான் அவரு பேமெண்ட் பண்ணாரு. இப்ப பாரு நீ போய் பேசுறியான்னு என்ன ரொம்ப திட்டினாங்க. அதுக்கப்புறம் நான் எனக்கு எதுக்குன்னு நான் அப்படியே கம்முன்னு போயிட்டேன்.
சரிக்கா, எனக்கு நான் இப்ப சொல்லிட்டேன்லக்கா, எனக்கு வந்து அவங்க ரெண்டு பேரோட பிஹேவியர்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு எப்படினாலும் எனி காஸ்ட் எனக்கு அவர்கிட்ட எந்த உதவியும் வேணாம்க்கா. எனக்கு அது பேட் ட்ரீம்னு மறந்துடும். ஏன்னா இவன் என்ன பண்ணிட்டான், எவ்ரி டே வந்து என்கிட்ட வீடியோஸ் வாங்கி வாங்கி அந்த பழைய இதை அப்படியே கொண்டு வந்துட்டான்.
இல்ல நீங்க அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் விடுங்க. நான் உங்களுக்கு ஒர்க் சொல்றேன், நீங்க ஒர்க் பண்ண ஆரம்பிங்க.
அக்கா உஷாக்கா வந்து பாவம் இல்லக்கா, அது வீட்டுல அவங்க அப்படி பேரலிசிஸ் ஆயிருக்கு. அதான்
அதுக்கெல்லாம் நம்ம அதுக்கெல்லாம் வழி பண்ணலாம்.
சரிக்கா சரிக்கா.
அதுக்கெல்லாம் ஆள் வச்சுட்டு நீங்க ஒரு சீரியல்ல ஒர்க் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு டெய்லி 10,000 to 15,000.
அது பெங்களூர்ல Kasthuri அக்கா எனக்கு முடியவே மாட்டேங்குது. பெங்களூர்ல Kasthuri அக்கா ஆக்சுவலா இங்க பெங்களூர்ல எனக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இல்ல.
இல்ல நான் உங்களுக்கு தெலுங்குல ஒரு ப்ராஜெக்ட் சொல்றேன்.
சரிக்கா, அங்க இருந்து உஷாக்காவை எப்படி நான் விட்டுட்டு போவேன்னு தெரியலக்கா எனக்கு. அதுதான் எல்லாம் இப்ப சிக்கலா இருக்கு.
நீங்க நான் அது யோசிப்போம்மா, நான் யோசிக்கிறேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க.
சரிக்கா. No, you please take time, no issues. நான் உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். நான் இதுக்கு ஒரு ஆமான்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்க அப்புறம் ஹர்ட் ஆயிடக்கூடாதுல்ல, அதுதான் உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். எனக்கு இது வந்து அவர் எடுத்து நம்ம எடுத்துட்டோம்னாக்கா இது எனக்கு லைஃப்ல கொஞ்சம் வெளியில வந்துச்சுன்னா கொஞ்சம் நிம்மதியாயிடுவேன். அவர்கிட்டயும் வந்து நல்லவங்க யாருமே இல்லை பாத்தீங்களா கன்வே பண்றதுக்கு.
நான்
So they'll be thinking that I'm demanding money. Nothing. I don't want anything from I just want to forget him.
சரி, okay,
Okay? Just tell him this only. இதை மட்டும் கன்வே பண்ணுங்க Kasthuri அக்கா. ஓகே அக்கா?
சரி, okay, பத்திரமா இருக்கு.
Okay, how's your daughter அக்கா? ஆ அக்கா, how's your daughter அக்கா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க,
Okay, take care. Okay, bye அக்கா, பாய் அக்கா, பாய்.
பத்திரமா.